நம்ம வாழ்க்கை பயணம் ரொம்ப நீளமானது. இந்த பயணத்துல நம்ம கூட நிறைய பேர் வருவாங்க, போவாங்க. சில பேர் நம்ம கையை பிடிச்சு கடைசி வரைக்கும் கூடவே நடப்பாங்க. ஆனா இன்னொரு கூட்டமும் இருக்கு. அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க, சிரிப்பாங்க, பேசுவாங்க. ஆனா எப்பவும் முகமூடி போட்டுட்டே இருப்பாங்க. இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? யாரு நிஜமான நண்பன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எப்படி? இதை தான் ஒரு சின்ன கதை மூலமா பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ரொம்ப பணக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் அந்த ஊர்லயே பெரிய ஆளா இருந்தாரு. அவரோட வீடு எப்பவும் ஆள் நடமாட்டத்தோட விருந்தினர்களோட கலகலன்னு இருக்கும். எதனால தெரியுமா? அவரு ரொம்ப தாராளமான மனுஷன். யாரு வந்து உதவி கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாரு. அதனால அவரை பாராட்டுறவங்க, புகழ்றவங்க, அவருக்கு ஜால்ரா போடுறவங்க அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமே அவர் கூட சுத்திட்டு இருக்கும். எல்லாரும் நீங்க தான் எங்களோட உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேச்சுக்கு தலையாட்டிட்டு இருப்பாங்க. ஆனா காலம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா? திடீர்னு அந்த பணக்காரருக்கு ஒரு பெரிய வியாபார நஷ்டம் வந்துச்சு. நிறைய சொத்துக்களை அவர் இழக்க வேண்டியதா போச்சு. ஒரு நாள்ல நிலைமை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. கலகலன்னு இருந்த அவரோட வீடு இப்போ ரொம்ப வெறிச்சோடி போய் கிடந்துச்சு. சிரிப்பு சுத்தமா இல்லை, விருந்தினர்கள் வர்றதில்ல. முக்கியமா தன்னோட நண்பன் அப்படின்னு அவரு நினைச்ச அத்தனை பேரும் மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அவரை தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, பார்த்தா ஒதுங்கி போவாங்க. அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது, இத்தனை நாளா நம்ம கூட இருந்தவங்க நம்ம பணத்துக்காகவும் செல்வாக்குக்காகவும் நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னு. அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. இத்தனை வருஷமா நான் செஞ்ச உதவி, கொடுத்த மரியாதை எதுவுமே இல்லையா அப்படின்னு நொந்து போனாரு. அந்த சமயத்துல ஒருத்தர் கூட வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்ல வரல. ஆனா பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதவி பெற்ற ஒருத்தர் இப்போதெல்லாம் அவரோட தொடர்பிலே இல்லாத ஒரு சாதாரண மனுஷன் திடீர்னு அவரை தேடி வந்தாரு. அவர் வந்ததும், என்னங்க இப்படி ஆயிடுச்சே, வருத்தப்படாதீங்க, என்னால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு உண்மையா மனசார சொன்னாரு. இத்தனை நாள் அவரு பார்த்த போலியான உறவுகளுக்கு மத்தியில இந்த ஒருத்தரோட வார்த்தை அந்த பணக்காரருக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருந்துச்சு. அவரு பணத்தை எதிர்பார்க்கல, எந்த சுயநலமும் இல்லாம உண்மையான பாசத்தோட வந்திருந்தாரு. இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நாடக மேடை மாதிரி தான். இங்க நிறைய பேர் வேஷம் போட்டுட்டு தான் வராங்க.
நம்ம கிட்ட பணம் இருக்கு, பதவி இருக்கு அப்படின்னு நம்ம கூட ஒட்டிக்கிறவங்க நிறைய பேர். ஆனா இந்த முகமூடி போட்டவங்க நமக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா சத்தம் இல்லாம நழுவி போயிடுவாங்க. அவங்க நம்ம சந்தோஷத்துல மட்டும்தான் பங்குக்கு வருவாங்க. உண்மையான நண்பர் யாருன்னா நம்ம நிலைமை நல்லா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, நம்ம கூட நிக்கிறவன் தான். நாம ஜெயிக்கும் போது தோள்ல தட்டி கொடுப்பான். நாம தோத்து போகும்போது நான் இருக்கேன் அப்படின்னு கை கொடுப்பான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம பக்கத்துல நிக்கிறவன் தான் நிஜமான நண்பன். அதனால நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நாம கவனமா பார்க்கணும். ஒரு கஷ்டமான சூழல் வரும்போது தான் யாரு நிஜமான ஆளு, யாரு வெறும் நடிகன் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். நம்ம கிட்ட எல்லாம் இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்கள விட நமக்கு ஒண்ணுமே இல்லாதப்ப நம்ம கையை பிடிக்கிறவன் தான் நிரந்தரமான நண்பன். இந்த உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில ஏமாற்றங்கள் ரொம்ப குறையும். நல்ல உறவுகளை நம்மால கட்டி எழுப்ப முடியும். இந்த சின்ன கதை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.